ஹரஹர சங்கர ஜெய ஜெய சங்கர. பெரியவா திருப்பாதம் சரணம். இன்னைக்கு ஒரே ஒரு முறை பசுமாட்டுக்கு இந்த உணவை தானமாக கொடுத்தாலே போதும், எப்பேற்பட்ட பாவமும் தோஷமும் உங்களை விட்டு ஓடும். ஏன் மோசமான தலைவிதி கூட உங்களுக்கு சாதகமாக செயல்படும்னு பெரியவா சொன்ன ஒரு ஆச்சரியமான விஷயத்தை தான் இந்த பதிவில் பார்க்க போகிறோம். வாங்க பதிவுக்குள்ளே போகலாம். உங்களுக்கே தெரியும், இன்றைக்கி சங்கடகர சதுர்த்தி. விநாயகரை வழிபடுறதுக்கும் நம்மளோட வேண்டுதல்களை நிறைவேற்றிக்கிறதுக்கும் ரொம்ப உகந்த நாள். இன்றைக்கி நான் நேற்று ஒரு பதிவு போட்டிருக்கேன். என்ன பதிவு அப்படின்னா, காரிய சித்தி மாலை அப்படின்னு ஒன்று இருக்குது. அந்த மாலையை சொல்லி விநாயகரை வழிபட்டோம் அப்படின்னா எப்பேற்பட்ட நடக்காத விஷயத்து நடக்கும். நம்ம அதை சதுர்த்தியில் 8 முறை சொன்னால் அட்டமா சித்திகளே நமக்கு கிடைக்கக்கூடிய ஒரு ஆச்சரியமான விஷயத்த சொல்லியிருக்கு. அதே மாதிரி இன்றைக்கி பசுவுக்கு கொடுக்கக்கூடிய ஒரு தானம் சதுர்த்தியில் கொடுத்தா பல மடங்கு பலன் தரும். சதுர்த்தியில் தான் கொடுக்கணும்னு எந்த கட்டாயமும் இல்லை. அதனால் நாளைக்கு பார்க்குறீங்க இல்லை அடுத்த நாள் பார்க்குறீங்கன்னா நான் சதுர்த்தியை மிஸ் பண்ணிட்டேன் அப்படின்னு நினைக்க வேண்டாம். இது ஒரு சக்தி வாய்ந்த ஒரு பரிகாரம்னு வச்சுக்கோங்களேன். அப்படி தான் நம்ம சொல்லணும். ஏன்னா எல்லாரும் பரிகாரம் தான் கேட்குறீங்க, அதனால நானும் பரிகாரம்னே சொல்கிறேன். பெரியவாட்ட ஒரு பக்தர் வராரு. ரொம்ப கஷ்டம். அவர் வரும்போது பெரியவாட்ட வந்தோடனே சொல்கிறாங்க, இந்த மாதிரி மனசு ரொம்ப வருத்தமாக இருக்குது பெரியவா, அதான் உங்களை பார்த்து ஒரு ஆறுதலாக சில விஷயங்கள் கேட்டுட்டு ஒரு பரிகாரம் கேட்டு போகலான்னு வந்ததும், ஏண்டா உனக்கு என்ன கஷ்டம்? கொஞ்சம் வசதியான நபர் அவர், அதனால் உனக்கு என்ன கஷ்டம் அப்படின்னதும், இல்லை பெரியவா, இந்த மாதிரி என்னோடய நண்பர் ஒருத்தர்கிட்ட என்னோடய காரை கொடுத்து என்னோடய வேலையை அனுப்பிச்சிருந்தேன். எதிர்பாராத விதமாக அந்த கார் விபத்தாகி அவர் அகால மரணம் அடைஞ்சிட்டார். என்னால் அந்த குடும்பத்துக்கு எவ்வளவு பொருள் உதவி பண்ண முடியுமோ, அவர் வசதியான நபர் இல்லையா, அதனால் நிறைய பொருள் உதவி எல்லாமே செஞ்சுட்டேன். இருந்தாலும் என் மனசில் ஒரு வருத்தம் இருந்துகிட்டே இருக்குது. நான் அவர் அனுப்புனதால தான் அவர் கார் விபத்தில் இறந்துட்டாரோ அப்படின்னு சொல்லிட்டு, அதேமாதிரி அவரோட ஆன்மா சாந்தி இருக்கிறதுக்கு என்னென்ன பூஜைகள் பண்ணணுமோ எல்லாம் பண்ணிட்டேன். இருந்தாலும் என் மனசு ஏற்றுக்க மாட்டுது, அந்த பாவம் என்ன விடாதோ, நான் பெரிய பாவம் பண்ணணும்னு தோணுது அப்படின்னதும் பெரியவா அவர் வருத்தப்பட்டு சொல்கிறார்ல, ரொம்ப அவங்க கருணையோடு சொன்னாங்களாம், நீ இவ்வளோ வருத்தப்படுற இல்லையா, இதுவே உனக்கு பாவம் எதுவும் சேராது. இருந்தாலும் நீ இவ்வளோ வருத்தத்தில் இருக்கிறதால சொல்கிறேன், தினமும் ஒரு வேளை உணவு விரதம் இரு, ஒரு வேளை சாப்பாட்டுக்கு விரதம் இருக்கணும், சிவ தரிசனம் பண்ணு, சிவபெருமானை தரிசனம் பண்ணிட்டு சாப்பிட்றத வழக்கமாக வச்சுக்கணும்னு சொல்கிறாங்க. அடுத்து மூணாவது, தினமும் ஒரு கைப்பிடி உன் கையால் ஒரு பசுவுக்கு புல்லு கொடு அப்படின்னு சொல்கிறாங்க. அவர் உடனே எல்லாத்தையும் கேட்டுக்கிட்டு அப்படியே மண்டையை சொறிகிறார். என்ன அப்படின்னதும், இல்லை பெரியவா, விரதம் இருந்துடலாம், பக்கத்தில் சிவன் கோயில் இருக்குது, போயிட்டு தரிசனம் முடிச்சுட்டு வந்து சாப்பிட்டுக்கலாம், அது பிரச்சனை இல்லை. ஆனால் நான் டவுனில் இருக்கேன், பசுமாட்டுக்கு ஒரு கைப்பிடி புல்லு கொடுக்கறது தான் எப்படின்னு தெரியல அப்படின்னு இருக்கிறார். அதனால் என்ன, உன்கிட்ட தான் கார் இருக்குல்ல, எத்தனையோ கோசாலை இருக்குது, போய் கொடு, கண்டிப்பாக நீ உன் கையால் ஒரு கைப்பிடி புல் கொடுக்கறது உனக்கு நல்லது அப்படின்னு சொல்கிறாங்க. இப்போ நீங்கள் ஒரு விஷயத்தை கவனிச்சிங்கன்னா தெரியும், இந்த மாதிரி நம்ம ஒருத்தங்களுக்கு உயிருக்கு நேரான உயிரை எடுக்கக்கூடிய ஒரு விஷயத்த பண்ணுறோம்னா பிரம்மகத்தி தோஷம்னு சொல்லுவாங்க. இன்னும் பல தோஷங்கள்லாம் இருக்குது, அது வந்துடும். உதாரணத்துக்கு அதுதான் வந்து எல்லோரும் சொல்லுவாங்க, அதனால் சொல்கிறேன். ஆனால் பசுமாட்டுக்கு நம்ம ஒரு கைப்பிடி வந்து புல்லு கொடுக்க சொல்கிறாங்கல்ல பெரியவா, நல்லா யோசிச்சு பாருங்கள். ஒரு கைப்பிடி புல்லால் அந்த பசுமாட்டுக்கு வந்து எந்த திருப்தியும் வந்துடாது. கரெக்டு தானே? இப்போ நம்ம இருக்கோம், ஒரு 5 5 சோத்து பருக்கையை போட்டு சாப்பிடுப்பா திருப்தியாக இருக்குன்னு சொன்னால் நமக்கு பசி அடங்கிடுமா? ஆனால் அந்த ஒரே ஒரு கைப்பிடி புல் வந்து ஒரு பிரம்மகத்தி தோஷத்தையே போக்குன்னு சொல்கிறாங்க. ஏன்னா பசுமாட்டுக்கு எள்ளளவு, எள் எவ்வளோ சின்னதாக இருக்கும் அந்த அளவுக்கு நம்ம ஒரு பொருளை சாப்பிட கொடுக்குறோம் அப்படின்னா அது நம்மளோட மலையளவு பிரச்சனையை தீர்த்துரும், பாவத்தை போக்கிரும் அப்படின்னு சொல்லுவாங்க. இது நம்மளோட தர்மசாஸ்திரமே இதை தான் சொல்லுது. ஏன்னா பசு தான் இருக்கிறதுலையே ரொம்ப புனித ஆத்மான்னு சொல்லுவாங்க. அது வந்து பிறவி எடுக்கிறதுக்கு பல பிறவி முறைகள்லாம் சொல்லியிருக்காங்க. அதெல்லாம் கடந்து வரவங்க தான் வந்து பசுவாகவே பிறப்பாங்க, பசுவில் தான் அத்தனை தெய்வமும் இருக்குதுன்னு சொல்கிறாங்க. அதனால் சதுர்த்தியில் பொதுவாக இன்றைக்கி விரதம் இருக்கிறவங்க, நான் இன்றைக்கி விரதம் இருக்கிறவங்களுக்கு சில தானங்கள் சொல்கிறேன். விரதம் இருக்கிறவங்க சாயந்தரம் 6 மணிக்கு அப்புறம் எப்போவுமே சதுர்த்தியில் வந்து பூஜை பண்ணுறதுக்கு சிறந்த நேரம் எது அப்படின்னா விரதத்தை முடிக்கிறதுக்கு 6 மணிக்கு மேலே கோவிலுக்கு போய் அவருக்கு அபிஷேகத்துக்கு தேவையான பால் வாங்கி கொடுக்குறோம் அப்படின்னா நம்மளோட கடன் போகும், கடன் பிரச்சனை குறையும். அவர்கிட்ட நீங்கள் போய் சொல்கிறீங்கன்னா அடுத்த சதுர்த்திக்குள்ளேயே அதுக்கு ஒரு வழியை கொடுத்துருவார். அதுக்கப்புறம் நம்ம கையால் என்ன வாங்கி கொடுக்கலான்னா மாதுளை பழம் இல்லைன்னா வாழைப்பழம், இது வந்து ரெண்டும் வாங்கி அங்கே இருக்கிறவங்களுக்கு கொடுக்கலாம். அடுத்து கொழுக்கட்டை பண்ணிட்டு போய் அதை அவருக்கு நெய்வேத்தியமாக வச்சுருந்து கொடுக்கலாம். இது வந்து நீங்கள் என்ன வேண்டுதல் வைக்கிறீங்களோ அதுக்கு வந்து நம்ம கையால் கொடுக்கும்போது சீக்கிரமாக வேலை செய்யும். இதை இல்லாமல் எனக்கு வந்து மாதுளம்பழமும் இல்லை நீங்கள் சொல்கிறதோ கொடுக்கறதுக்கு சாத்தியம் இல்லை, நான் வீட்டில் இருக்கிறேன், அப்போ வந்து நான் என்ன பண்ணலாம் அப்படின்னா உங்களுக்கு அருமையான ஒரு வழி இருக்குது. ஒரு ஆழாக்குன்னு சொல்லுவாங்க. பொதுவாக ஆழாக்குன்னா நிறைய பேருக்கு தெரியாது. அது வந்து ஒரு படியில் 8 மடங்கு ஒரு படி இருக்கும் அப்படின்னா அதில் ஒரு மடங்கு, ரொம்ப குழப்பாமல் தெளிவாக சொல்கிறேன். ஒரு கைப்பிடி, ஒரு கைப்பிடிங்கிறதே அதிகம்தான். ஒரு கைப்பிடி அளவு பச்சரிசி மாவு, பச்சரிசியை மாவாக்கிக்கிங்க. பச்சரிசி மாவு அதில் கொஞ்சமாக வெல்லம், ஒரு பாதி அளவுன்னு வச்சுக்கோங்களேன், ஒரு காவாசி அளவு போட்டோம்னா ஓரளவுக்கு இனிப்பு இருந்தால் போதும். போட்டு ஒரு 2-3 வாழைப்பழத்தை அதில் போட்டு பிசைஞ்சு உருண்டையாக எடுத்தாலும் சரி, இல்லை அப்படியே ஒரு பாத்திரத்தில் போட்டு மூணையும் போட்டு பசுமாட்டுக்கு வச்சா போதும். இதை செய்கிறதால என்ன நடக்கும்? பொதுவாக இந்த திதி தர்ப்பணம் இதெல்லாம் கொடுக்குறாங்கல்ல, அதெல்லாம் வந்து ஒரு வைதிகரை வச்சு கொடுத்துருந்தீங்கன்னா அந்த முறை என்னன்னு தெரியும். அப்போ என்ன பண்ணுவாங்க அப்படின்னா பசுமாட்டுக்கு பச்சரிசி, வெல்லம், எள், வாழைக்காய், இன்னும் சில பொருட்கள்லாம் சேர்த்து பசுமாட்டுக்கு வைப்பாங்க. ஏன் இதை வைக்கிறாங்க அப்படின்னா இது பித்ரு தோஷம் முதலான பல பாவங்கள், நம்மளை மன்னிக்க முடியாத பல பாவங்கள் இருக்கும், நம்ம செஞ்சுருப்போம். ஒருவேளை செஞ்சுருந்தா கூட அதை அந்த பசுமாடு சாப்பிட்ட உடனே படிப்படியாக உடனே அது உங்களோட அந்த இதை பொறுத்து, சிலருக்கு உடனே போகும், சிலருக்கு படிநிலைகள் இருக்கும். எனக்கு தெரிஞ்சு இந்த விஷயம் 100% உடனே நடக்கும். ஏன்னா ஏதாவது ஒரு வேண்டுதல் நம்ம வைக்கிறோம். இப்போ இன்றைக்கி இந்த சதுர்த்தியில் ஒரு வேண்டுதல் வைக்கிறீங்க, இல்லை விரதமே இருக்க முடியலன்னா கூட நீங்கள் உங்கள் கையால் கொஞ்சம் பச்சரிசி மாவும் வெல்லம் வாழைப்பழம் போட்டு பசுமாட்டுக்கு கொடுத்துட்டு என்ன பிரார்த்தனை பண்ணுறீங்களோ அடுத்த சதுர்த்தி வரத்துக்குள்ளே இது நடக்கும். எவ்வளோ மோசமான பாவமோ இல்லை தோஷமோ இருந்தால் கூட அது வேலை செய்யாது, விதியே உங்களுக்கு சாதகமாக நடக்கும் அப்படின்னு சொல்லிட்டு ஏன் நம்ம தர்மசாஸ்திரத்தை இவ்வளோ தூரம் சொல்லியிருக்காங்க. பசுவுக்கு கொடுக்கக்கூடிய உணவு பலன் வந்து நீங்கள் கொடுக்கறத விட பல ஆயிரம் மடங்கு அதிகமாக இருக்கும். நீங்கள் ஒரு கைப்பிடி தான் கொடுக்குறீங்கன்னா அதை அப்படியே 1000 மடங்கு ஆக்கிக்கிட்டீங்கன்னா உங்களுக்கு என்ன புண்ணியம் கிடைக்குமோ அது அப்படியே திரும்பி உங்கள்கிட்ட கிடைக்கும். அதனால் எளிமையான விஷயந்தான். இதில் வந்து எந்த தாந்திரிகமும் கிடையாது. இது ஒரு விதத்தில் தானம். நான் எப்போவுமே தானத்தை தான் பற்றி சொல்லுவேன். நான் ஒரு கைப்பிடின்றத ஒரு அளவுக்கு சொல்லியிருக்கேன். உங்களால் முடியும் அப்படின்னா நல்லா வந்து ஒரு கிலோவோ அரை கிலோவோ மாவு நல்லா போட்டு கொஞ்சமாக வெல்லம் போட்டு நல்லா வாழைப்பழம் போட்டு பசுமாட்டுக்கு வைங்க. அது தண்ணி ஊற்றி வச்சாலும் சரி, நார்மலாக வச்சாலும் சரி. இப்போ வந்து இதில் டவுட்லாம் கேட்காதீங்க, தண்ணி ஊற்றி பிசையணுமா இல்லை பசுமாட்டுக்கு உணவாக கொடுக்க போகிறோம் அவ்வளோதான். அதை தண்ணி ஊற்றி வச்சா என்ன, தண்ணி ஊற்றி வைக்கலன்னா என்ன. இதை நான் ஒருத்தங்கிட்ட சொன்னப்போ கேட்டாங்க அவங்க, நான் தண்ணி ஊற்றி வைக்கணுமா சார் அப்படின்னு. தண்ணி அது வந்து சாதாரண விஷயம், அப்படி வச்சிங்க போதும். நிச்சயமாக சொல்கிறேன், நீங்கள் என்ன வேண்டுறீங்களோ அடுத்த சதுர்த்திக்குள்ளே அது உங்களுக்கு கிடைக்கும். ஹரஹர சங்கர, ஜெய ஜெய சங்கர.